கள்ளக்குறிச்சியில சேட்டை பண்ணி அங்க முன்னாள் Namthamilar கட்சியை சேர்ந்த அந்த முகில் என்ப அந்த நபர் வந்து சாட்டை துரைமுருகனை அடிக்கிறார். அதுக்கு பல காரணம் இருக்கு. சாட்டை துரைமுருகனுக்கும் முகிலுக்கும் மிகப்பெரிய பகை இருக்கு. அவங்களுக்குள்ள தனிப்பட்ட பகையும் இருக்கு, கொள்கை ரீதியான பகையும் இருக்கு. அப்போ சாட்டை துரைமுருகனை அடிச்சது நான் முன்னாள் Namthamilar கட்சியை சேர்ந்த தம்பி முகில். இத இந்த Namthamilar கட்சியில் இருக்கக்கூடிய ஆமை குஞ்சுகள் பல பேர் வந்து சாட்டை துரைமுருகனை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊபிக்கள், அதாவது உடன்பிறப்புகள் அடிச்சுட்டாங்க. இது என்ன செயல்? இது வந்து கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளணும், அதை விட்டுட்டு இப்படி அவர்கள் செய்வது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு. அட மடப்பசங்களா, அடிச்சது யாருன்றதும் அடிச்சவனே வெளியில வந்து பேட்டியும் கொடுத்துட்டா. ஆனா இதுல இருந்தே பொதுமக்களுக்கு தெரிய வேண்டியது என்னன்னா, இவனுக்கு இப்படித்தான் பிணத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடியவர்கள். அதாவது Namthamilar கட்சி இலங்கையில் 1.5 லட்சம் பேர் சாகலனா இன்னைக்கு கிடையாது. 2 ஆண்டுகளாக சாராயம் விற்கிறாங்க. இது இந்த அரசுக்கு தெரியாதா அப்படின்னு வந்து சீமான் ஒரு பச்சை அயோக்கியத்தனமான பொய்ய சொல்றாப்ல. இவனால இந்த வாயெல்லாம் எப்படி புழு பூத்து கொட்டுமா என்னன்னு தெரியல. கிட்டத்தட்ட அந்த மக்கள் சொல்றாங்க 25 ஆண்டுகளுக்கு மேல் அங்க கள்ளச்சாராயம் விற்கிறாங்க. இன்னொரு விஷயம், சீமானுடைய பேச்செல்லாம் கேட்டீங்கன்னா சீமானே ஒரு கள்ளச்சாராயம் காய்ச்சுகிற ஒரு வியாபாரி தான். இதை சீமானே சொல்லியிருக்கிறார். அதாவது இந்த அரசியல்ல நீ எனக்கு ஓட்டு போட்டா போடுங்க, அப்படி போடலாம் பரவாயில்ல போங்கடா, நான் என் ஊர் ராம்நாட்டுல போயிட்டு விவசாயம் பண்ணுவேன், மழை வரலையா கரிமூட்டம் போடுவேன், அதுவும் வேலைக்கு ஆகலையா சாராயம் காய்ச்சுவேன் அப்படின்னு சொன்ன ஒரு மனிதன் தான் இந்த சீமான். இந்த சீமான் பேசிய பேச்சு அப்படியே வலையொலியில் இருக்கு. அப்போ இந்த சாராயம் காய்ச்சுகிற அந்த தொழிலை சீமான் ஊக்குவித்து பேசுறாரா? இந்த அயோக்கியம் தான் இன்னைக்கு வந்து மதுவிலக்கு வேண்டும். எப்படி ஒரு சாராய வியாபாரி மதுவிலக்கு வேண்டும் என்று கேட்கிறார். சீமானும் விஜயும் மறைவாக பேசினாங்க, தனியா ரூம் போட்டு பேசினாங்க. என்னடா ரூம் போட்டு பேசுறதுக்கு என்ன அவங்க ஆம்பளை பொம்பளை என்னடா? ஆக நடக்காத விஷயத்தை, நம்ப முடியாத விஷயத்தை வெளியில சொல்லி விஜய்க்கும் சீமானுக்கும் கூட்டணியை ஏற்படுத்துகிற ஒரு, அது வழக்கமா சாட்டை துரைமுருகன் அந்த மாமா வேலையை பாப்பாப்ல, இப்ப கூட்டணி சேர்த்து வைக்கிற அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இது சீமானுக்கு மிகப்பெரிய தலைவலியை ஏற்படுத்து. ஏன்னா தம்பிகள் விஜயோடு கூட்டணி கூடவே கூடாது, நம்ம தமிழ் தேசியத்தை பேசுறோம், நீ எங்களுக்கு என்ன சொன்ன, தலைவர் பிரபாகரன் கண்ட கனவை தமிழ் தேசியத்தை நாம் வென்றெடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன, அதை நம்பி உன் கூட வந்தோம். சினிமாக்காரனை நம்பி தமிழ் தேசியம் பேசுகிற நாம எப்படி அந்த கூட்டணிக்கு போக முடியும் அப்படி என்று மிகப்பெரிய ஒரு முட்டு சந்துல சீமானை நிறுத்தியிருக்காங்க. சீமான் சாட்டை துரைமுருகன் பேச்சை கேட்பாரா, இல்ல தம்பிகளுடைய அந்த பேச்சை கேட்பாரா, இல்ல வழக்கம் போல தண்ணியை போட்டுட்டு என்ன உணர போறார் அப்படி என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இந்த சாட்டை துரைமுருகன் ஒரு அயோக்கிய பையன். எப்படி சொல்றேன்னா, அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். கள்ளக்குறிச்சியில் கருணாபுரத்தில் கள்ளச்சாராயத்தை குடித்துவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 50 பேருக்கு மேல இறந்திருக்கிறார்கள். இதில் அதாவது எரியிற வீட்டுல புடுங்குற வரைக்கும் லாபம் அப்படின்னு சொல்லி பாஜக, அதிமுக, Namthamilar இப்படி அரசியல் செய்து கொண்டிருக்கிற வேளையில், அதாவது Namthamilar கட்சியில் இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் கள ஆய்வுக்கு போறேன், நானும் எங்க வீட்டுக்காரனும் கச்சேரிக்கு போனா அப்படின்ற பேர்ல நானும் கள ஆய்வுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி கள்ளக்குறிச்சிக்கு போறாப்ல, கருணாபுரத்துக்கும் போறாப்ல. அந்த இடத்துல Namthamilar கட்சியில் முன்னாள் தம்பி அவர் தான் வந்து சாட்டை துரைமுருகனை அடிக்க பாயறாரு. அதுல ஒரு பகுதி தான் வந்து வைரலா வெளியில வந்தது. அதை பார்த்த ஊடகங்களில் பார்த்த வலையொலிகளில் பார்த்த பல பேர் மகிழ்ச்சி பொங்க கமெண்ட் போடுறாங்க. அதை பார்க்கும்போதே தெரியுது, சாட்டை துரைமுருகன் உத வாங்கினதுக்கு சீமான் உள்பட, யாரு சீமான் உள்பட பல தம்பிகள் உள்பட பொதுமக்கள் உள்பட எல்லோரும் சந்தோஷத்திலேயே இருக்கிறாங்க. ஒரு மனுஷன் அடி வாங்கும் போது அதை பார்த்து சந்தோஷப்படுறோம்னா அவன் எவ்வளவு பெரிய அயோக்கியனாக, மொல்லமாரியாக, பிக்காளித்தனம் பண்றவனாக இருப்பான். அப்போ பொதுமக்களுடைய கருத்தை பார்க்கும் போதே நமக்கு நல்லா தெரியுது. ஆனா சாட்டை துரைமுருகன் கள்ளக்குறிச்சியில சேட்டை பண்ணி அங்க முன்னாள் Namthamilar கட்சியை சேர்ந்த அந்த முகில் என்ப அந்த நபர் வந்து சாட்டை துரைமுருகனை அடிக்கிறார். அதுக்கு பல காரணம் இருக்கு. சாட்டை துரைமுருகனுக்கும் முகிலுக்கும் மிகப்பெரிய பகை இருக்கு. அவங்களுக்குள்ள தனிப்பட்ட பகையும் இருக்கு, கொள்கை ரீதியான பகையும் இருக்கு. அப்போ சாட்டை துரைமுருகனை அடிச்சது நான் முன்னாள் Namthamilar கட்சியை சேர்ந்த தம்பி முகில். இத இந்த Namthamilar கட்சியில் இருக்கக்கூடிய ஆமை குஞ்சுகள் பல பேர் வந்து சாட்டை துரைமுருகனை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊபிக்கள், அதாவது உடன்பிறப்புகள் அடிச்சுட்டாங்க. இது என்ன செயல்? இது வந்து கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளணும், அதை விட்டுட்டு இப்படி அவர்கள் செய்வது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு. அட மட பசங்களா, அடிச்சது யாருன்றதும் அடிச்சவனே வெளியில வந்து பேட்டியும் கொடுத்துட்டா. ஆனா இதுல இருந்தே பொதுமக்களுக்கு தெரிய வேண்டியது என்னன்னா, இவனுங்க இப்படித்தான் பிணத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடியவர்கள். அதாவது Namthamilar கட்சி இலங்கையில் 1.5 லட்சம் பேர் சாகலனா இன்னைக்கு கிடையாது. தலைவர் பிரபாகரனும் ஈழத்தமிழர்கள் 1.5 லட்சம் பேரும் போர்ல இறந்தப்போ அந்த பிணத்தின் மீது ஏறி நின்று கொண்டு திரள்நிதி வசூல் செய்து தன் வயிற்றை கழுவி தான் அந்த சீமானும் சாட்டை துரைமுருகனும். இவனுங்க இப்போ கள்ளக்குறிச்சியில் விழுந்திருக்கிற அந்த 50 பிணங்களை வைத்து நம்ம ஏதாவது அரசியல் பண்ணலாம், சீமானை விட நம்ம மேல வரணும் அப்படின்னு போக கடைசியில மாமா பையன் மஞ்சப்பொடி சாட்டை துரைமுருகனுக்கு பச்சை மட்டையாலேயே அந்த ஊர் கிராம மக்கள், அந்த கருணாபுரத்தை சேர்ந்த மக்களே, தம்பி நீ இதுக்கு மேல இங்க இருந்தனா உனக்கு பச்சை மட்டையாலேயே முடிச்சிடுவோம், மரியாதையா அங்க இருந்து ஓடிடு அப்படின்னு சொல்லி முகிலுக்கு சப்போர்ட் பண்ணி சாட்டை துரைமுருகனை அங்க இருந்து துரத்தி இருக்கிறாங்க. சாட்டை துரைமுருகன் அடி வாங்குறதுக்கு முக்கியமான காரணம் வேற யாரும் கிடையாது, சீமான் தான். ஏன்னா Namthamilar கட்சியின் மேல கருணாபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் ரொம்ப கோபமா இருக்கிறாங்க. அதுவும் சீமான் கையில சிக்கனா வேலை முடிஞ்சது அப்படிங்கிற நிலையில் தான் சீமான் நிலையே இருக்கு. ஏன்னா சீமான் கொடுத்த பேட்டி, அதாவது உயிர் போயிடுச்சு, அவங்க வந்து டாஸ்மாக்ல பணம் கொடுத்து வாங்கி குடிக்க முடியாத அந்த நபர்கள் கள்ளச்சாராயத்தை குறைந்த விலைக்கு வாங்கி குடிச்சிட்டாங்க. அவங்க குடிச்சிட்டு மரணமும் அடைஞ்சிட்டாங்க. அது விஷச்சாராயம் என்று தெரியாமல் குடித்து விட்டு அவர்கள் மரணம் அடைஞ்சிட்டாங்க. ஆக அரசு என்ன பண்ணுதுன்னா 10 லட்சம் ரூபாய் உதவித்தொகை கொடுக்குது. எதற்காகனா இறந்து போன நபருக்காக அல்ல, அங்க அந்த இறந்து போன நபருடைய குடும்பம் எந்த ஒரு கஷ்டமும் துன்பத்துக்கும் ஆளாக கூடாது என்ற உயரிய நோக்கத்தில் அந்த பணத்தை கொடுத்து அவங்களுக்கு உதவுறாங்க. அது போதுமான தொகையும் கிடையாது. ஒரு உயிருக்கு 10 லட்சம் ரூபாய் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. ஆனால் ஒரு வகையில் அந்த பணம் அவர்களுக்கு உதவும் அப்படிங்கிற அடிப்படையில் முதல்வர் அவர்கள் வழங்குகிறார்.
ஆனா அந்த சீமா இவன் குடிக்கிறது எல்லாம் திரள்நிதியில் ஊரை ஏமாத்தி ஒலையில அடிச்சு உயர் ரக மதுபானங்களை வாங்கி குடித்து விட்டு கும்மாளம் போட்டுக் கொண்டிருக்கிற இந்த சீமானும் சாட்டை துரைமுருகனும் வாய் இருக்கு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அந்த மக்களை கொச்சைப்படுத்தி அவ்வளவு கேவலமாக பேட்டி கொடுக்குறான். இதுல சாட்டை துரைமுருகன் ஒரு படி மேல போயிட்டு தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்களை சாராய வியாபாரி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி தம்ப்நெயில் வச்சு வீடியோ போடுற அளவுக்கு உனக்கு எங்க இருந்து இந்த தைரியம் வந்தது தம்பி? கருணாபுரத்தில் பச்சை மட்டைய முதல்ல எடுத்து உனக்கு ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. அதாவது இந்த Namthamilar ஆமை குஞ்சுகள் ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த உடன்பிறப்புகள் முடிவு பண்ணிட்டா உங்க ஒப்பனையே தடுத்தாலும் உன்னை காப்பாற்ற முடியாது. ஆனால் நீ திராவிட முன்னேற்ற கழக உடன்பிறப்புகள் உயிருக்கும் மேலாக நேசிக்கிற ஒரு தலைவனை ரொம்ப கொச்சையாக கேவலமாக பதிவு போட்டுக்கிட்டே வர இதனுடைய விளைவுகளை நீ கூடிய விரைவில் சந்திக்க நேரிடும். அதாவது தம்ப்நெயில நான் போட்டிருப்பேன், சாட்டை துரைமுருகனால் சீமானுக்கு வந்த தலைவலி அப்படின்னு சொல்லி. அது வேற ஒன்றும் இல்லை, சாட்டை துரைமுருகன் சீமானை மிகப்பெரிய நெருக்கடியில், அதாவது ஒரு அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். என்னன்னா, Namthamilar கட்சி 8% மேல் வாக்குகளை பெற்று ஒரு அங்கீகாரத்தை வாங்கிடுச்சு. இப்போ விஜய் அவர்கள் அரசியல் களத்துக்குள்ள வரார். இப்ப சாட்டை துரைமுருகன் சீமானுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதாவது எத்தனை நாளைக்கு சாட்டை துரைமுருகன் வந்து நான் எத்தனை நாளைக்கு சீமானோட அந்த பட்டாப்பட்டி அன்றாயிரம் துவச்சு போட்டுக்கிட்டு இப்படியே இருக்கிறது, நானும் ஒரு சாமாவோ ஆக வேண்டாமா, அதாவது சட்டமன்ற உறுப்பினர் ஆக வேண்டாமா, நாங்களும் வந்து அமைச்சராக வேண்டாமா அப்படிங்கிற ஒரு பதவி வெறியில் இதுவரைக்கும் அந்த தம்பிகளை வைத்து அவங்க தலைமையில ஏறி இந்த இடத்துக்கு வந்துட்டு இதுக்கு மேலவும் நமக்கு கிடைத்திருக்கிற வாய்ப்பை நம்ம விடக்கூடாது, நம்ம எப்படியாவது விஜயோட கூட்டணி வைத்து ஒரு எம்எல்ஏ ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசையில் சீமானுக்கு அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். சீமானுக்கு கட்டுப்படாமல், ஒரு தலைமைக்கு கட்டுப்படாமல் சீமானும் விஜயும் மறைவாக பேசினாங்க, தனியா ரூம் போட்டு பேசினாங்க. என்னடா ரூம் போட்டு பேசுறதுக்கு என்ன அவங்க ஆம்பளை பொம்பளை என்னடா டேய்? ஆக நடக்காத விஷயத்தை, நம்ப முடியாத விஷயத்தை வெளியில சொல்லி விஜய்க்கும் சீமானுக்கும் கூட்டணியை ஏற்படுத்துகிற ஒரு, அது வழக்கமா சாட்டை துரைமுருகன் அந்த மாமா வேலையை பாப்பாப்ல, இப்ப கூட்டணி சேர்த்து வைக்கிற அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இது சீமானுக்கு மிகப்பெரிய தலைவலியை ஏற்படுத்திருக்கு. ஏன்னா தம்பிகள் விஜயோடு கூட்டணி கூடவே கூடாது, நம்ம தமிழ் தேசியத்தை பேசுறோம், நீ எங்களுக்கு என்ன சொன்ன, தலைவர் பிரபாகரன் கண்ட கனவை தமிழ் தேசியத்தை நாம் வென்றெடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன, அதை நம்பி உன் கூட வந்தோம். சினிமாக்காரனை நம்பி தமிழ் தேசியம் பேசுகிற நாம எப்படி அந்த கூட்டணிக்கு போக முடியும் அப்படி என்று மிகப்பெரிய ஒரு முட்டு சந்துல சீமானை நிறுத்தியிருக்காங்க. சீமான் சாட்டை துரைமுருகன் பேச்சை கேட்பாரா, இல்ல தம்பிகளுடைய அந்த பேச்சை கேட்பாரா, இல்ல வழக்கம் போல தண்ணியை போட்டுட்டு என்ன உளர போறார் அப்படி என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இந்த சாட்டை துரைமுருகன் ஒரு அயோக்கியங்க, அயோக்கிய பையன். எப்படி சொல்றேன்னா, வித்தை கத்து கொடுத்த குருவுக்கே வேலையை காட்டுறான் பாத்தீங்களா? அதாவது ஒரு குரு ஒரு சிஷ்யனுக்கு வித்தையை கத்து கொடுத்தா அந்த சிஷ்யன் அந்த வித்தையை வேற ஒரு இடத்த காட்டும் போது அந்த குரு சந்தோஷப்படுவார். ஆனா கத்து கொடுத்த குரு கண்ணிலே விரல விட்டு ஆட்டினா அந்த குரு என்ன நினைப்பான், என்னடா இவனை போய் நம்ம சிஷ்யனா ஏத்துக்கிட்டு இவனுக்கு கத்து கொடுத்தமே அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு போவான்.
அந்த மனநிலையில் தான் சீமான் இப்ப இருக்கிறார். ஏன்னா சாட்டை துரைமுருகன் ரொம்ப தெளிவா கட்சியை தன் கட்டுப்பாட்டுல எடுத்துன்னு வந்துட்டான். சீமான் சும்மா ஒரு பொம்மை, ரப்பர் ஸ்டாம்ப், அவ்வளவுதான். வெளியில பாக்குறதுக்கு நான் அப்படி புலிப்படையில வந்து பயிற்சி எடுத்தேன், ஆம கறி சாப்பிட்டேன், இப்படி எல்லாம் பல உதாரணங்கள் விட்டாலும் சீமான் இப்போ ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் பொம்மையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார். சாட்டை துரைமுருகன் அந்த கட்சியை ஒட்டுமொத்தமாக தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துட்டான். அதாவது சாட்டை துரைமுருகனுக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்களை கட்சியை விட்டு வெளியில அனுப்பியாச்சு. ஆக சீமானே இப்ப கட்சியில இருப்பாரா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வியும் இருக்கு. அதனாலதான் கள்ளக்குறிச்சிக்கு சீமான் ஒரு அறிக்கை, கள்ளக்குறிச்சியில் நடக்கக்கூடிய அந்த சம்பவங்களுக்கு ஆதரவாக சாட்டை துரைமுருகன் வந்து அங்க போயிட்டு நானும் கள ஆய்வு பண்றேன் அப்படின்னு சொல்லி தம்பிக்கு செருப்படி வாங்கன்னு தான் மிச்சம். அதுவும் அந்த ஊர்க்காரங்களே சேர்ந்து ஒழுங்கா ஓடிடு அப்படின்ற தோணியில தான் அவரை துரத்தி அடிச்சிருக்காங்க. சீமான் சொல்ற ஒரு வாதம், 2 ஆண்டுகளாக சாராயம் விற்கிறாங்க, இது இந்த அரசுக்கு தெரியாதா அப்படின்னு வந்து சீமான் ஒரு பச்சை அயோக்கியத்தனமான பொய்ய சொல்றாப்ல. இவனால இந்த வாயெல்லாம் எப்படி புழு பூத்து கொட்டுமா என்னன்னு தெரியல. கிட்டத்தட்ட அந்த மக்கள் சொல்றாங்க 25 ஆண்டுகளுக்கு மேல் அங்க கள்ளச்சாராயம் விற்கிறாங்க. அப்போ திமுக அதிமுக மாறி மாறி தான் அங்க ஆட்சியில் இருந்திருக்கு. ஆக இந்த சீமான் ஒரு நேர்மையாளனாக இருந்தால் என்ன சொல்லியிருக்கணும், 25 வருஷமா திராவிட கட்சி இப்படி பண்ணுதுன்னு சொல்லியிருந்தா கூட அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதை விட்டுட்டு 2 வருஷமா எப்படி திமுக ஆட்சிக்கு வந்தா அந்த 2 ஆண்டுகளை கணக்கு எடுத்து 2 வருஷமா சாராயம் விற்கிறாங்க. இதற்காக எடப்பாடி பழனிசாமி கிட்ட சீமா எவ்வளவு பணம் வாங்கினார் என்பது அதாவது சீமானுக்கும் இபிஎஸ்க்கும் தான் தெரியும். இப்படி கேவலமான அறிக்கைகள், மட்டமான, அதாவது இன்னொரு விஷயம், சீமானுடைய பேச்செல்லாம் கேட்டீங்கன்னா சீமானே ஒரு கள்ளச்சாராயம் காய்ச்சுகிற ஒரு வியாபாரி தான். இதை சீமானே சொல்லியிருக்கிறார். அதாவது இந்த அரசியல்ல நீங்க எனக்கு ஓட்டு போட்டா போடுங்க, அப்படி போடலாம் பரவாயில்ல போங்கடா, நான் என் ஊர் ராம்நாட்டுல போயிட்டு விவசாயம் பண்ணுவேன், மழை வரலையா கரிமூட்டம் போடுவேன், அதுவும் வேலைக்கு ஆகலையா சாராயம் காய்ச்சுவேன் அப்படின்னு சொன்ன ஒரு மனிதன் தான் இந்த சீமான். இந்த சீமான் பேசிய பேச்சு அப்படியே வலையொலியில் இருக்கு. அப்போ இந்த சாராயம் காய்ச்சுகிற அந்த தொழிலை சீமான் ஊக்குவித்து பேசுறாரா? இந்த அயோக்கியம் தான் இன்னைக்கு வந்து மதுவிலக்கு வேண்டும். எப்படி ஒரு சாராய வியாபாரி மதுவிலக்கு வேண்டும் என்று கேட்கிறார். சாராயத்தை இவரே காய்ச்சுவாரா என்ன? அதாவது அந்த சீமானுடைய பேச்சு எடுத்தாலே நமக்கு வந்து எரிச்சலா இருக்கு. இப்படி ஒரு கேவலமான, இப்படி ஒரு மட்டமான இவன் கூட சாட்டை துரைமுருகன் இருக்கலாம். ஏன்னா சீமானும் சாட்டை துரைமுருகனும் சகலபாடிகள், 2 பேரும் ஒன்னாவே சுத்தலாம், அயோக்கியன் அயோக்கியன்னு கூட்டாளியா இருக்கலாம். ஆனால் படித்த அறிவுள்ள சிந்திக்கக்கூடிய திறமை இருக்கக்கூடிய இந்த இளைஞர்கள் அவங்க அந்த சீமானுடைய மாய பிம்ப பேச்சில் எப்படிலாம் நீங்க விழுந்தீங்க? பேசுறது எல்லாமே உங்களை மயக்குவதற்கான ஒரு பேச்சு. அந்த பேச்சு எல்லாம் நாடகம். இதெல்லாம் வந்து நடைமுறைக்கு ஒவ்வாத பேச்சு. சீமானுடைய அரசியலே என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது நேர்மறை எதிர் அரசியல். இது நடக்கும்னு சொன்னா, இந்த உலகமே ஒரு விஷயம் இது நடக்கும்னு சொன்னா அதை நடக்காது அப்படின்னு எதிர்த்து நிக்கிற ஒரு ஆள் தான் சீமான். அதாவது முட்டாள்தனமாக இந்த உலகம் என்னை பார்க்க வேண்டும், எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, மானம் கெட்டாலும் பரவாயில்ல, ரோஷம் கெட்டாலும் பரவாயில்ல, நம்மளை யாரு என்ன நினைப்பாங்க அப்படின்ற கவலை எல்லாம் ஒரு மசுரும் கிடையாது சீமானுக்கு. ஆனால் கவனம், அட்டென்ஷன், ஒரு ஈர்ப்பு அரசியலை செய்ய வேண்டும். இந்த கேவலமான மட்டமான அரசியலை தான் சீமான் செய்யறான். இவனை நம்பி அதாவது கிட்டத்தட்ட ஒரு 10-13 லட்சம் ஆமை குஞ்சுகள். நான் எப்படி கரெக்டா 10-13 லட்சம் ஆமை குஞ்சுகள் சொல்றேன்னா, இந்த சாட்டை துரைமுருகனுடைய அந்த சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பாத்தீங்கன்னா இவனுக்கு தான்.
அவங்கதான் அந்த கட்சி தொண்டர்களே. இவனுங்களை வச்சு இவங்க அண்ணன் சீமா ஒரு பக்கம் சம்பாதிக்கிறான், இவன் தம்பி சாட்டை துரைமுருகன் ஒரு பக்கம் சம்பாதிக்கிறான். சாட்டை துரைமுருகனை முகில் அடிச்சதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. அதாவது சுபமுத்துக்குமார் அவர்களுடைய மனைவியை சாட்டை துரைமுருகன் அதாவது மயக்கி ஏமாற்றி திருமணம் பண்ணி கொண்டார் அப்படி என்பது முகிலோட குற்றச்சாட்டு. ஒரு அதாவது நான் தூக்கி வளர்த்த ஒரு பொண்ணு இப்படி ஏமாத்திட்டானே, இன்றைக்கு வாழ்க்கையில கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள் இருக்கிற ஒரு தனிப்பட்ட பிரச்சனையில் அவன் அடிக்கிறதுக்கு இவன் பாய, இவன் அடிக்க அவன் பாய, ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து முகில அங்கேயே வச்சுக்கிட்டு சாட்டை துரைமுருகனை அங்க இருந்து அடிச்சு துரத்தி இருக்காங்க. மானங்கெட்ட பையன் அங்க இருந்து வெளியில வந்து திரும்பவும் கீழே விழுந்தாலும் என் மீசையில மண்ணு ஓட்டல அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து நின்று இன்னமும் அவன்லாம் அந்த ஜென்மத்தை வச்சுக்கிட்டு இந்த மண்ணுல நடமாடி கொண்டுதான் இருக்கிறான். ஆனால் சாட்டை துரைமுருகனுக்கு ஒரு விஷயம், ஒரு விஷயத்தை யாரா ஆரம்பிச்சு வைப்பா அப்படின்றதுதான் இங்க கேள்வி. அதை ஆரம்பிச்சு வச்சுட்டா அது அப்படியே போய் முடியும். இப்போ Namthamilar கட்சியினுடைய தம்பி ஆரம்பித்து வைத்திருக்கிறார், அது எங்க போய் முடிய போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல தமிழகத்தினுடைய முதல்வர் கள்ளச்சாராயம் என்பதும் கற்பழிப்பு என்பதும் திருடு என்பதும் எல்லா கொலைகள், கூலிப்படை கொலைகள், இவை எல்லாமே இந்த சமூகத்தில் வாழக்கூடிய நம்ம எல்லாம் சேர்ந்தால் மட்டும்தான் அதை தடுக்க முடியும். அரசாங்கம் சட்டம் தான் போட முடியும், காவல் தான் காக்க முடியும். ஆனா ஒரு தனிநபர், ஒரு தனி மனிதன் திருட்டுத்தனமாக சாராயத்தை வாங்கி வந்து கலந்து வித்துட்டான், ஒரு தனிநபர் கற்பழிச்சுட்டான், ஒரு 5 பேர் சேர்ந்து ஒருத்தனை கொலை பண்ணிட்டான். இதற்காகெல்லாம் அரசு பதவி விலக வேண்டும், ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கிற இந்த நாதாரிகளுக்கு புரிதல் இருக்கிறதா? இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் ஒன்று கூடிதான் எல்லாத்தையுமே நம்ம வந்து செயல்படுத்த முடியும். அரசு என்ன சட்டம் போட்டாலும், அதாவது டாஸ்மாக் கடைகள் இருக்கும் போதே கள்ளச்சாராயம் குடிச்சு இத்தனை பேர் சாவுறாங்கன்னா, டாஸ்மாக் கடை இல்லைன்னா எத்தனை கள்ளச்சாராய வியாபாரி வருவான் வெளியில? நீ எத்தனை போலீஸ் போர்ஸ் இறங்கினாலும் சரி, அவன் வருவான், அவன் காய்ச்சுவான், அவன் விற்பான், இவன் வாங்கி குடிப்பான், சாவான். இது தொடர்ச்சியாக நடக்கும். இது முன்னாடி ஆன் ரெக்கார்டு எடுத்து பார்த்தோம்னா இது எல்லாமே நடந்தும் இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் முன்னுக்கு பின் முரணாக பேசிக் கொண்டிருக்கிற இந்த சீமானையும் சரி, இந்த சாட்டை துரைமுருகனையும் சரி, Namthamilar கட்சியும் சரி, இன்னும் 2026 விஜய் உள்ள வந்ததுக்கு அப்புறம் இருக்கிற இடமும் தெரியாம தடமும் தெரியாமல் ஓடி போக போகிற ஒரு கூட்டம் தான் இந்த Namthamilar ஆமை குஞ்சுகள் கூட்டம். ஒரு கொள்கை இல்ல, ஒரு கோட்பாடு இல்ல, ஒரு நிலைப்பாடு இல்ல. இன்னைக்கு ஒரு வார்த்தை, நாளைக்கு ஒரு வார்த்தை, அது என்ன வாயா இல்ல வேற என்னடா அது, என்ன பேசுறோம்னு தெரியாம ரொம்ப கேவலமான ஒரு செயல்பாடுகள், நிலைப்பாடுகள். இதுல திராவிடத்தையும் திராவிட கட்சியையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் விமர்சிக்கக்கூடிய தகுதி இந்த சாட்டை துரைமுருகன் மாமா பையனுக்கு கொஞ்சம் கூட கிடையாது. இப்படியே நீ பேசிக்கிட்டு இருந்தனா உனக்கும் சரி பொன்னனுக்கும் சரி செருப்படி நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்புகள் கண்டிப்பா கொடுப்பாங்க. இது நிச்சயம் நடக்கும். நீ இப்படியே பேசிட்டு இருந்தனா இது இப்படி நடக்கும்பா.
நீ அன்னைக்கு ஓனதை நாங்க பார்த்தோம், உன்னுடைய அந்த மூஞ்சில தெரிஞ்ச அந்த மரண பயம், மரண பீதி நாங்க பார்த்தோம் சார். நீ எவ்வளவு பெரிய ஒரு வீரன், நான் சூர, என் பங்காளி எல்லாம் வருவான் அப்படின்னு பில்டப் கொடுத்தல பார்த்த கள்ளக்குறிச்சியில தொடநடிக்கு பையன். எங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நீ ஒரு மாமா வேலை பார்க்குற பையன். நீ சீமானுக்கு மாமா வேலை பார்த்துட்டு இவ்வளவு தூரம் வந்து நிக்கிற. அந்த மாமா வேலை பார்த்ததின் விளைவாக சீமானை மிரட்டி வச்சுக்கிட்டு சீமானுக்கு தலைவலிகளை புதுசு புதுசா கொடுத்துட்டு இருக்கிற நீ திராவிட முன்னேற்ற கழகத்தையும், இன்னொரு விஷயம், திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பேன் ஒழிப்பேன் அப்படின்னு நீ தொடர்ந்து பேசணும்னா உன்னை ஒழிச்சு அழிச்சு உன்னை புதைச்சு அந்த சமாதியின் மேல் ஏறி நின்று கொண்டு திராவிட ஆட்சி தொடர்ந்து நடக்கும், மக்களுக்கு நல்ல பணிகளை செய்யும். இந்த மாதிரி இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறது, அதை விற்பனை செய்து அரசுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தக்கூடிய இந்த செயல்கள் நடந்தாலும் அதை தடுக்க அரசு முற்படும், நல்லாட்சியை கொடுக்கும். உன்னை போல கேவலமான ஜென்மங்களை மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நீ பேசுறதையும் யாரும் கேட்கவும் மாட்டாங்க. ஆக இந்த Namthamilar ஆமை குஞ்சுகள் உடன்பிறப்புகள் தான் அடிச்சாங்க அப்படின்னு சொல்லி அதுல ஒரு ஆர்கசம் அடையறீங்க இல்லையா, அது ரொம்ப கேவலமான பழப்புடா. நேர்மையா பேசுங்க, நியாயத்தை பேசுங்க. உங்ககிட்ட வந்து நேர்மையும் கிடையாது, நியாயமும் கிடையாது, கொள்கையும் கிடையாது. ஏன்னா உங்க தலைவனுக்கு உண்மையும் தெரியாது, உழைப்பும் தெரியாது. இன்னொருத்த உழைப்புல சாப்பிடுற ஒரு ஆள் தான் சீமான். அவரை தலைமையாய் கொண்டிருக்கிற நீங்களும் அப்படித்தான் இருப்பீர்கள். அதாவது நீங்கள் எப்படியோ எக்கேடா நாசமா போங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திராவிடத்தின் தலைவரையும் நீங்கள் விமர்சித்தால், அதாவது தவறான செய்திகளை வெளிபரப்பினால், ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுங்க, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எவ்வளவு இடையூறு வந்தாலும் அடுத்த 5 ஆண்டுகள் திமுக ஆட்சியில் இல்லை என்றால் கூட தளபதி அவர்கள் கூட துணை நிற்பதற்கு கட்சி தொண்டர்கள் 1 கோடி தொண்டர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். திமுகவையோ தலைவரையோ நீ அசைக்கவோ ஆட்டவோ முடியாது அப்படி என்பதை இந்த நேரத்தில் பகிரங்கமாக பதிவு செய்து கொண்டு விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.